சார் அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்திய அரசினுடைய மத்திய அரசினுடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை சந்தித்திருக்கிறார். அது குறித்து இன்னும் அது தேர்தலுக்கான சந்திப்பு என்று இன்னும் அவர் அதை வெளிப்படையாக தெரிவிக்கவில்லை. அது குறித்து அவரே விளக்கமளிக்காத போது அதிமுகவே அதிகாரபூர்வமாக இது தேர்தல் குறித்து ஆன சந்திப்பு என்று சொல்லாத போது நாம் அதில் மேற்கொண்டு அதில் கருத்துக்கள் எதுவும் சொல்ல இயலாத நிலையில் இருக்கிறோம்.
இப்ப டாஸ்மாக் தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா இப்ப 1000 கோடி ரூபாய் ஊழல் அப்படின்னு சொல்லி வந்து அமலாக்கத்துறை வந்து வெளியிட்டிருக்காங்க.
ஆமாங்க
இதை எதிர்த்து வந்து தமிழக அரசு கோர்ட்ல வந்து வழக்கு தாக்கல் பண்ணியிருக்காங்க. என்னதான் நடக்குது?
சார், 1000 கோடி ஊழல் அப்படிங்கிறது அதுவே அமலாக்கத்துறை முறையாகவும் விரிவாகவும் ஆழமாகவும் ஆய்வு செய்யவில்லை என்று நான் கருதுகிறேன். தமிழ்நாட்டில் 1 லட்சம் கோடி ரூபாய்க்கு மேலாக இந்த மது இதுல டாஸ்மாக்கில் ஊழல் நடக்குது. 19 மதுபான ஆலைகளில் உற்பத்தியாகக்கூடிய மது பாட்டில்களே முழுமையாக வரி செலுத்தி வெளியே செல்வது. அதாவது முன்புற வாசல் வழியாக பாதி, அதாவது உற்பத்தியில் 1 லட்சம் பாட்டில் இருந்தால் 50,000 பாட்டில்களுக்கு மட்டும்தான் அவர்கள் மாநில அரசுக்கு செலுத்த வேண்டிய கலால் வரியை செலுத்துகிறார்கள் தவிர 50,000 பாட்டில்களை இதுபோன்று சட்டவிரோதமாக நடைபெறக்கூடிய இந்த FL2 மதுபான கடைகளுக்கு, மரத்துக்கடியில, தோப்புகளுக்குள்ள, பெட்டிக்கடையில விற்கக்கூடிய கடைகளுக்கு சட்டவிரோதமாக அரசாங்கத்துக்கே வரி செலுத்தாமல் நடைபெறுகிறது. அதில் மட்டுமே ஆண்டொன்றுக்கு 50,000 கோடி ரூபாய்க்கு மேலாக அரசுக்கு, தமிழ்நாடு அரசுக்கு இழப்பு ஏற்படுது. அதுபோக பல முறைகேடுகள், அந்த காலி பாட்டில், அதுபோல வாகனங்கள், அதே போல நகர்ப்புறங்களில் எலைட் பார் கொடுக்கிற அனுமதி, FL2 பாருக்கு ஒவ்வொன்றுக்கும் 1 கோடி 2 கோடி அனுமதி. ஸோ இது போல மிதமிஞ்சிய ஊழல் 1 லட்சம் கோடிங்கிறது 2023 நான்கு ஆளுநர்கள் கொடுத்த குற்றச்சாட்டு இருக்குது. இப்பொழுது அதை விட கூடுதலாக ஒரு 1.5 லட்சம் கோடியாவது இருக்கிற போது வெறும் 1000 கோடி என்று மட்டுமே அமலாக்கத்துறை சொல்லியிருக்கிறது. ஏதோ பழைய FIR மட்டும் வச்சுட்டு அவங்க ஆய்வு செஞ்சுக்கிறாங்க, அது பத்தாது. முழுமையாக தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய இந்த மதுபான ஆலைகள் கூடிய ஒரு 100 ml 200 ml உற்பத்திக்கு எவ்வளவு செலவாகும்? வெறும் 10 ரூபாயிலிருந்து 15 ரூபாய் மட்டுமே செலவாகக்கூடியதுக்கு 180 ரூபாய் எப்படி போடுறாங்க? அதே ஊழலுடைய ஸ்டார்டிங். முதல்ல அதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணு. இதனுடைய தரம் என்ன? இது என்ன, கண்டிப்பாக தொடர்ந்து 2 வருடம் 3 வருடம் குடிக்கக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் மரணத்தை தழுவியே தீரணும். தொடர்ச்சியாக குடிக்கக்கூடியவர்கள் அந்த அளவுக்கு கொடிய அளவுக்கு அந்த மோசமான அது விஷம் மதுவா இருக்கிற போது அது வந்து இவங்க எந்த அளவுக்கு தரம் இருக்கிறது என்பதை பற்றி இன்னைக்கு வரையிலும் எதுவும் வெளியிடல. யாராவது எங்கேயாவது தரக்கட்டுப்பாடு எல்லாம் சொல்றாங்கல்ல, ஹோட்டல்ல போய் அதிகாரிகள் ஆய்வு செய்யறாங்க. டாஸ்மார்க்கில் ஏதாவது இன்னைக்கு ஒரு ஆய்வு செஞ்சு இது வந்து தரமான மதுவா அப்படிங்கிற ஆய்வு வெளியிட்டுருக்காங்களா? அது எந்த அளவுக்கு அது பாதிப்பு உண்டாக்கவில்லைங்கிறத சொல்றாங்களா? ஸோ அதனால வந்து முறையான ஆய்வுகள் மேற்கொள்ளப்படவில்லை. அதனால வந்து இந்த மது வந்து அது அந்த ஆய்வும் மேற்கொள்ளணும்.
திமுகவோட நான்காண்டு ஆட்சியில் வந்து தமிழக மக்களுக்கு வந்து ஏகமான திட்டங்கள் சொல்லிருக்கோம். அப்படி இருக்கும்போது இப்போ மத்திய அரசு வந்து எங்களுக்கு வந்து ஒரு உடன்பாடு வராமல் இருக்கிறதுனால எங்களால் வளர்ச்சி திட்டங்கள் வந்து தொடர்ந்து இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு.
இன்று வந்து தந்தி தமிழ்நாட்டு நம்முடைய பிரபல தமிழ் பத்திரிகையில 2023-24 மட்டுமே 12,000 கோடி ரூபாய் வந்து 100 நாள் வேலை திட்டத்துக்காக கொடுத்ததா தகவல். உத்தரப்பிரதேசம் தமிழ்நாட்டை காட்டிலும் 4 மடங்கு பெருசுங்க. அங்க வந்து 9,000 கோடி, அதே சமயத்துல தமிழ்நாட்டுக்கு 12,000 கோடி கொடுத்துக்கிறாங்க. என்ன தமிழ்நாட்டுக்கு குறைச்சு கொடுத்துக்கிறாங்க? எந்த திட்டத்தில் அவர்கள் குறைத்து கொடுத்திருக்காங்கிறத இவங்க வந்து புள்ளி விவரமா சொல்லணும். அது இல்லாம வெறுமனே குற்றச்சாட்டுகள் சொல்லுவது நியாயம் இல்லை. ஆதாரபூர்வமா சொல்லணும்.
மத்திய அரசு கொண்டு வந்திருக்க வக்பு திருத்த சட்டத்தை எதிர்த்து இன்னைக்கு தமிழக சட்டப்பேரவையில் வந்து ஒரு தனி தீர்மானம்.
சரி, இல்லை நான் அதை வந்து இப்ப நான் காலையில பாக்குறீங்க, மற்ற விஷயங்கள் தானே.
அந்த ஓபிஎஸ் தொடர்ந்து.